வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு கிறிஸ்பியான டேஸ்டியான பருப்பு வடை செய்யலாம். அதுக்கு வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கணும். அதுக்கு நான் வந்து ஒரு ஆறு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை. அரைக்கிறதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வந்து தண்ணியே இல்லாமல் நல்லா வடிகட்டி வச்சுட்டு இந்த மாதிரி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைக்கும்போது பார்த்திங்கன்னா பெருங்காயமும் உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு வடைக்கே தேவையான உப்பு வந்து நான் இதிலே சேர்த்து போட்டு அரைச்சிருவேன். அப்போ தான் எல்லா இடமும் ஒன்று போல் கலந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா பூ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சியும் சேர்த்து போட்டு பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை காய வச்சுட்டு எண்ணெய் சூடாகுதான்னு பார்க்குறதுக்கு ஒரு துளி நம்ம எடுத்து போட்டால் அது மேலே எலும்பி வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் வந்து நம்ம தட்டி போட்டுக்கலாம். ரொம்ப அமுக்காமல் லைட்டாக தட்டி போடுங்க, அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா அதை லேசாக ஒரு தட்டு தட்டுங்க. இது ஒரு நான் ஒரு இது போட்டு பார்த்துக்கோங்க. போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு அந்த நேரத்தில் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்ததுனால அப்படியே போட்டு எடுத்துடலாம். உப்பு கரெக்டாக இந்த நேரம் உப்பு சேர்த்தா எல்லாத்துலேயும் ஒன்றா சேர்த்து கலந்துக்கிடலாம். இது நாலு இது ஒரு போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உருண்டையை உருட்டி ஒரு பக்கத்தில் ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதை போடுற கேப்லேயே நம்ம உருண்டை உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தட்டி தட்டி போட்டுக்கலாம். தட்டும்போது பார்த்தா ரொம்ப சாஃப்டாக தட்டுங்க. உள்ளே இல்லைன்னா வேகாத வேகும், ஆனால் இறுகலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்படி லைட்டாக சாஃப்டாக தட்டி போட்டிங்கன்னா அந்த வெங்காயத்தோடு சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்தளவுக்கு உருட்டி வச்சுக்கோங்க. நான் சின்னதாக தான் போட்டிருக்கேன். பெருசாக வேணாலும் பெருசாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. மொதல் ஒரு பேட்ச் இந்த மாதிரி செவக்க விட்டு எடுத்த பிறகு அடுத்தது வந்து நம்ம டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு அடுத்ததை போட்டு எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கிறதுனால எனக்கு ஈஸியாக போட ஃபாஸ்ட்டாக நம்ம செஞ்சு முடிக்கிற மாதிரி நான் உருட்டி வச்சுருக்கேன். இப்போயும் பார்த்தா தெரியும், கையில் அப்படி எடுத்து அப்படி தட்டி அப்படியே உள்ளே தட்டிடுங்க. அவ்வளோதான், வடை நம்ம போட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரி எல்லா வடையும் நம்ம பொரித்து எடுத்துகிட்டு ரெடி பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி செய்கிறது ஈஸியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.